ஒரு மனுஷன் பிரச்சனையிலேருந்து வெளியே வர போகிறான்னா இந்த ராகுவாலையும் கேதுவாலையும் கன்னிராசிங்காரங்க வெளியே வர்றதை கண்கூட பார்க்கலாம். முதல் நன்மை என்று முதல்ல வார்த்தையை தான் சொல்லணும். ஒரு மனுஷனுக்கு துன்பத்தை தந்திருந்த மொத்த பிரச்சனைக்கும், ஏன்னா அவங்கள லாக் பண்ணி வச்சதே இந்த கேது பகவானும் ராகு பகவான் தான். இது வரைக்கும் வெளியூரோ வெளிநாடோ நம்மளுக்கு தொடர்புகள் இல்லாமல் இருந்திருந்தா, இந்த வெளிநாடு போகணும், நான் வெளிநாட்டில் போய் வேலை செய்யணும், வெளியூரில் நான் போய் வேலை செஞ்சு தங்க போகிறேயா, நான் சொந்த ஊரில் இருக்க விரும்பலைன்னா, இந்த நம்மளுக்கு இந்த பெயர்ச்சியில் ராகு கேது பெயர்ச்சியில் கொடுக்கிற முதல் மாற்றமே இடம் மாற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்று தந்துவிடும். நாம் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான பாக்கியத்தை இந்த நேரத்தில் கொடுக்க போகிறாரு. தைரியம் தன்னம்பிக்கை எல்லாம் வளர்ந்து கொண்டே இருக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் முதல் முதல்ல கிடைக்கிறது எதிரானா தைரியமும் தன்னம்பிக்கையும் வளர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். ஐயா, வண்டி வாகன சேர்க்கையெல்லாம் பெற போகிறீங்க இந்த நேரத்தில். வண்டி வாகனங்கள்லாம் இல்லைன்னா வண்டி வாகனம் சேர்க்கைங்களை பெறக்கூடிய காலமாகும். நீண்ட தூர பயணங்கள் அதிகமாக நம்ம இந்த மாதமே, இந்த வருடம் ஃபுல்லாகவே, இந்த 1.5 வருஷ காலங்கள் லென்த்தாக நம்ம லென்த்து டிரைவ். விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கரகரோகர அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவு என்னன்னா, 19/5/2025 அன்று நடைபெறும், திங்கட்கிழமை அன்று நடைபெறும் ராகு கேது பெயர்ச்சி ஒரு மனிதனின் வாழ்வில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது இந்த 2025 ராகு கேது பெயர்ச்சி. மனிதனை வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்கக்கூடிய காலம் வருமா, இல்லை ஏற்றம் தருமா, இறக்கம் தருமா, இதெல்லாம் தான் பற்றி நம்ம பேச போகிறோம். ஒவ்வொரு ராசிக்குமே மேஷம் முதல் மீனம் வரைக்குமே எல்லா ராசிக்கும் நாம் எடுக்க தான் போகிறோம். இதில் யார் யார் நல்ல விதமான நிலைமைக்கு வரப்போகிறாங்க, நல்ல விதமான ஏற்றத்தை தரப்போகிறாங்க என்று விரிவாக பார்க்கலாம். இந்த 2025 19/5, அதாவது ராகு கேது பெயர்ச்சி திங்கட்கிழமை நடைபெறுது ஐயா. ஒவ்வொரு நாளும் இந்த கன்னிராசிகாரங்க பட்ட வேதனைகள்லாம் அளவு கடந்தது. என்னென்னா இப்போ பிரச்சனையிலேருந்து ஒவ்வொன்றா வெளி வந்து கொண்டு இருக்கிறாங்க. திரும்பவும் அவங்களுக்கு பிரச்சனைகள் இருந்து அவங்க விடுபட்டு போகிற மாதிரியே தெரியல. ஏதோ ஒரு ஆப்ஷனில் இவங்க மடங்குற மாதிரியோ, ஏதோ ஒரு சர்க்கரில் நிற்கிற மாதிரியே இவங்களுக்கு தோணிக்கொண்டே இருக்குது. எல்லாருமே நல்லா இருக்கிறாங்கன்னா ஓரளவுக்கு இந்த குரு பகவானுடைய பார்வையால் ஓரளவுக்கு சுமாராக இருக்காங்க. அவ்வளோதான் சொல்ல முடியும், அதிகப்படியாலாம் சொல்ல முடியாது. அதிகமான தாக்கம் என்று சொன்னால் இந்த பிரச்சனையிலிருந்து இவங்க வெளிவர்றதுக்கான அமைப்பு என்று கூட சொல்லலாம். ஒரு மனுஷன் பிரச்சனையிலேருந்து வெளிவர போகிறான்னா இந்த ராகுவாலையும் கேதுவாலையும் கன்னிராசிங்காரங்க வெளியே வர்றதை கண்கூட பார்க்கலாம். முதல் நன்மை என்று முதல்ல வார்த்தையை தான் சொல்லணும். ஒரு மனுஷனுக்கு துன்பத்தை தந்திருந்த மொத்த பிரச்சனைக்கும், ஏன்னா அவங்கள லாக் பண்ணி வச்சதே இந்த கேது பகவானும் ராகு பகவான் தான். அந்த ராகு பகவானும் கேது பகவானும் இப்போ இடம்பெயர்ந்து செல்லக்கூடிய காலம் வந்துடுச்சு.
19/5/2025 திங்கட்கிழமை அவங்க காலையிலேயே அவங்க ஆரம்பிச்சுட்டு வெளியே கிளம்பிடுவாங்க. நம்ம வீட்டை விட்டு கேது பகவான் இடம்பெயர்ந்து சிம்மத்துக்கு மேலே சென்றுடுவார். 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு அவர் செல்வதும், இதுவரைக்கும் 7ஆம் இடத்துல ராகு பகவான் அமர்ந்திருந்தார். அவர் இடம்பெயர்ந்து 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பராக்கிரமம் என்று சொல்ல ருண ரோக சத்ரு ஸ்தானத்தில் அமர்ந்திருந்திருக்க போறார் ராகு பகவான். இந்த பாவ கிரகங்கள் மறைந்திருந்தால் பெரிய மேன்மை என்று கூட கொடுத்துருக்காங்க ஐயா. பாவ கிரகங்கள் மறைந்திருந்தாலே ஒரு பெரிய மேன்மை என்று கூட கொடுத்துருக்காங்க. ஓரளவுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் இருந்து இவங்க விடுபடுவதை கண்கூடாக பார்க்கலாம். அதாவது 100க்கு 99 பாகம் இவங்க பிரச்சனையை விட்டுட்டு வெளியே வருவது. இரவு தூக்கம் என்பது சற்று கூடுதல் கவனத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய காலமாகவும், உடல் நலத்தில் சற்று கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கப்பெறும். மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது சுவாமி. கெண்டகச்சனி அதெல்லாம் ஒரு பாகம் இருக்கட்டும், குரு பகவான் இருக்கக்கூடிய இடம் இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. மற்ற கிரகங்கள் கொடுக்கின்ற வலுவையும் நாம் பார்க்கணும். ராகு பகவானும் கேது பகவான் கொடுக்கின்ற வலுவையும் நாம் பார்க்கணும். இதுவரைக்கும் வெளியூரோ வெளிநாடோ நம்மளுக்கு தொடர்புகள் இல்லாமல் இருந்திருந்தா, இந்த வெளிநாடு போகணும், நான் வெளிநாட்டில் போய் வேலை செய்யணும், வெளியூரில் நான் போய் வேலை செஞ்சு தங்க போகிறேன்யா, நான் சொந்த ஊரில் இருக்க விரும்பலைன்னா, இந்த நம்மளுக்கு இந்த பெயர்ச்சியில் ராகு கேது பெயர்ச்சியில் கொடுக்கிற முதல் மாற்றமே இடம் மாற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்று தந்துவிடும். நம்மளுக்கான அமைப்பை முதல்ல தர்றதே இதான் சுவாமி, வேறு எதுவுமே இல்லை. குடும்ப உறவுகளில் இருந்தால் குடும்ப உறவுலேருந்து நாம் விடுபட்டு வெளியே வந்துடுவோம். சொந்த பந்தம் அண்ணன் தம்பி எல்லாருக்கிட்டையும் நம்ம இருந்திருந்தால் அவங்க கிட்டேருந்து நாம் முதல்ல பிரிஞ்சு அவங்கவுங்க தேவையை அவங்கவுங்க பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அவங்கவுங்க உறவுல நீங்கள் தேடலான்னு சொல்லிட்டு வெளியே கிளம்பிடுவோம் நம்ம. இதுதான் முதல்ல நடக்கும். வேலை சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது வரைக்கும் வேலையில் நம்மளுக்கு தொந்தரவான காலமெல்லாம் இருந்ததுன்னா அதுலேருந்து டிரான்ஸ்ஃபர் கிடச்சி முதல்ல வெளியூர் அனுப்பிச்சிருவாங்க ஐயா. இது கண்டிப்பாக கன்னிராசிக்கு நடைபெறக்கூடிய காலம் என்றே சொல்லுவேன். இது வரைக்கும் வேலையில் ரொம்ப தொந்தரவு அனுபவிச்சுட்டேன் ஐயா, எங்கே தொட்டாலும் பிரச்சனை, எங்கே போனாலும் பிரச்சனை, எதுவும் செஞ்சாலும் தவறான விஷயத்தை எடுத்தாலும் எதனா தொந்தரவு பண்ணிடுது, சரியாகவே 10 ரூபாய் சம்பாதிக்க முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாற்றத்தை தந்தரக்கூடிய காலம் வந்துவிட்டது. ஒரு மாற்றம் நம்மளுக்கு கொடுக்க போகிறான்னா இனிமேல் மாற்றத்தை கொடுக்க தான் போகிறான் கன்னிராசிக்காரனுக்கு. எதுக்காகனா கேது பகவான் நம்ம ஜென்மத்திலிருந்து இடைபெறுவதே பெரிய மேன்மை என்று கூட சொல்லுவேன். 7ஆம் இடத்துல ராகு பகவான் அமர்ந்திருந்தால் வெளியூர் போயினாவே நம்மளுக்கு தொந்தரவு கொடுத்துரும். உள்ளூரில் இருந்தால் எந்த பிரச்சனையும் கொடுக்காது. ஆனால் வெளியூர் செல்லும் பொழுதெல்லாம் நம்மளுக்கு தகராறு, வம்பு, வழக்கு இதெல்லாம் ஏற்பட்டிருக்கும். தேவையில்லாத பணத்தெல்லாம் ஷேர் மார்க்கெட்டில் போடுறதும், தேவையில்லாத இடத்துல கண்ணுக்கு தெரியாத இடத்துல பணத்தை போட்டு லாக் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நாம் அனுபவிச்சோம் இல்லை. இனிமேல் அனுபவிக்கின்ற காலங்கள் இல்லை. ஏன்னா அந்த கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்கள் முழுமை பெறும் என்று தான் கொடுத்துருக்கான். இந்த நேரத்தில் ராகுவாலையும் கேதுவாலையும் தாடிக்கப்பட்டு சனி பகவானுடைய பார்வை இந்த நேரத்தில் வாங்கிறதால முதல் கிடைக்கின்ற பாக்கியம் எதிரானா நாம் இடம்பெயரக்கூடிய காலம். சொந்த வீடுல இருந்தால் சொந்த வீட்டை விட்டு வெளிப்படும்.
சொந்த ஊரில் இருந்தால் சொந்த ஊர்லேருந்து நாம் வெளிவிடக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தரும். நல்ல இது வரைக்கும் வேலையில் இருந்தால், அரசாங்க தரப்பில் வேலையில் இருந்தால் அரசாங்க தரப்பிலே இடம் மாற்றம் செய்து வெளியூர் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்றுத் தருவார்கள். இதுதான் ஏன் நம்மளுக்கு நடக்க போகுது. அவரால் என்ன பாக்கியம் கிடைக்க போகுதுன்னா, இது வரைக்கும் எதிரிகளால் இருந்து வந்த தொல்லைகள், எதிரி நம்மளை பஞ்சாயத்து பண்ணியிருந்தார் பாருங்க, இந்த எதிரிகள் தொல்லை, நிலை ஏதாவது நிலைபுலம் சேர்க்கை என்று சொல்லக்கூடிய அடிப்படையில் நம்மளை சொத்து பிரச்சனை, இந்த வம்பு வழக்குகள் ஏதேனும் இருந்தால் அதெல்லாம் கண்ட்ரோலில் வந்து உங்களை பாவிப்பார் பாரு ராகு பகவான். அது உயர்வுங்க, ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தைரியத்தை கொடுக்க போறார் ஐயா. சனி பகவான் கொடுத்ததை விட அதிகப்படியான வலுவினை கொடுப்பார். இந்த ராகு பகவான் பிரம்மாண்டத்தை கொடுக்க போறார். உங்கள் செயல் திட்டத்தை செயலாக்கமெல்லாம் உங்களை கண்டாவே அஞ்சுவான், பகைவெல்லாம் கண்டா அஞ்சக்கூடிய பாக்கியம். ஒரு சைலண்ட் பொசிஷனில் வரும். எதிரியை கண்டாவே, நம்மளை கண்டாவே எதிரி பாஞ்சு அப்படியே சைலண்ட் பொசிஷனில் வரா மாதிரி தான் தெரியும். என்னன்னே தெரியல, இவங்க இதுக்கு முன்னே பேசியிருந்தாங்க, உறக்க உறக்க பேசியிருந்தாங்க, இப்போ என்னன்னே தெரியல, பேசக்கூட மாட்டேன்றாங்களே, நம்மளே கேட்குற மாதிரியே இருக்கும். என்னப்பா நம்மளை பார்த்தா எப்போ பார்த்தாலும் பேசுவாங்க, என்னப்பா பேசவே மாட்டேன்றாங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலைலாம் ஏற்படும். ஏன்னா அந்த இடத்தில் ராகு பகவான் வருவதால் அந்த இடத்துடைய தன்மையை அவர் ஆக்கிரமிப்பு பண்ணுவார். ஒரு கூடுதல் அமைப்பை இப்போ பெற்றுத்தரப்போகுதுன்னா ராகு பகவானால் உங்களுக்கு கூடுதல் அமைப்பை பெறப்போகுது. ஒரு இது வரைக்கும் வேலை சார்ந்த விஷயத்தில் போட்டி பொறாமைகள் எதனா இருந்தால் முதல்ல ஆரம்பத்தில் அப்படிலாம் சலசலப்பு இருந்து அதெல்லாம் வெளியே அனுப்பிட்டு உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் சொந்த தொழில் செய்யறதுக்கான பாக்கியத்தை ஏற்படுத்தி தந்துடும். ஐயா சொந்தமாக நான் இது வரைக்கும் பிஸ்னஸ் பண்ணல, பார்ட்னர்ஷிப்போட தான் பிஸ்னஸ் பண்ணேன், எல்லாம் பிஸ்னஸ்லாம் விட்டுட்டு வெளியே வந்துடும். நாம் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான பாக்கியத்தை இந்த நேரத்தில் கொடுக்க போகிறாரு. தைரியம் தன்னம்பிக்கை எல்லாம் வளர்ந்து கொண்டே இருக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் முதல் முதல்ல கிடைக்கிறது எதிரானா தைரியமும் தன்னம்பிக்கையும் வளர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். ஒரு ஆன்மீக நாட்டத்துக்கு நீங்கள் வந்துடுவீங்க, ஒரு லெவலில் வந்துடுவீங்க. இது வரைக்கும் செயல் திட்டங்கள் இல்லைன்னா வெளியூரால் நம்மளுக்கு நல்ல வாய்ப்பினை கிடைக்க போகுது. வெளி ஆட்கள் மூலியமாக நல்ல வருமானத்தை பெற போகிறீங்க. ஐயா நம்ம சொந்த ஊரில் இருந்தால் நாம் வெளியூர் போயிட்டீங்கன்னா அந்த தொந்தரவுலேருந்து நாம் விலகுவோம். இடப்பெயர்ச்சி வேலையில் தனியார் கம்பெனினா இருக்கட்டும், கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், எதனா இருக்கட்டும், இந்த நேரத்தில் இடம்பெயர்ச்சி என்பது கண்டிப்பாக உங்களுக்கு தந்திரலக்கூடிய காலம். அதாவது இது வரைக்கும் தொந்தரவாக இருந்து அகப்பட்டிருந்தோம், எந்த சொல்லு சொல்லலாம் எந்த சொல்லு சொல்லக்கூடாதுன்ற நிலைமையில் இருந்து வந்த கன்னிராசிக்காரங்களாம் இனிமேல் ஸ்பீச் is well என்று சொல்கிற மாதிரி உங்களுடைய பார்வையும் செயல் திட்டமும் யாரும் தடை செய்ய முடியாத அளவுக்கு உங்கள் வேலையாகட்டும் வேலை சார்ந்த விஷயத்தில் யாரும் தலையீடு இனிமேல் பண்ண மாட்டாங்க ஐயா. எல்லாமே வழிவிட்டு நிற்கிற மாதிரி தான் ஒரு ப்ரோக்ராமே தெரியும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் மற்ற கிரகங்கள் கொடுக்கின்ற வலுவை விட இந்த ராகுவும் கேதுவும் கொடுக்கின்ற வலு என்னென்னா முதல் இடப்பெயர்ச்சி, உங்களை நிம்மதியான ஒரு வாழ்க்கை தரும், வெளியூர் பயணம், காதல் திருமணம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது, இல்லறத்தில் வீடு கட்டாமல் இருந்தால் வீடு கட்டக்கூடிய பாக்கியம், தனியாக சொந்த வீடு நம்மளுக்கு அமைய போகுதுங்க.
இது வரைக்கும் வீடே கட்டலைன்னா அந்த வீடு கட்டக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தருவார். இந்த நேரத்தில் கடனாவது வாங்கி நாம் அந்த வீட்டை கட்டக்கூடிய பாக்கியத்தை கண்டிப்பாக தந்துடுவார். வண்டி வாகனங்கள் சேர்க்கை ஏற்க போகுது ஐயா. வண்டி வாகன சேர்க்கையெல்லாம் பெற போகிறீங்க இந்த நேரத்தில். வண்டி வாகனங்கள்லாம் இல்லைன்னா வண்டி வாகனம் சேர்க்கைங்களை பெறக்கூடிய காலமாகும். நீண்ட தூர பயணங்கள் அதிகமாக நம்ம இந்த மாதமே, இந்த வருடம் ஃபுல்லாகவே இந்த 1.5 வருஷ காலங்கள் லென்த்தாக நம்ம லென்த்து டிரைவ், அதே மாதிரி வெளியூர் பயணங்களை நீண்ட தூரமாக சொகுசாக வாழறது, இந்த ப்ரோக்ராம்லாம் எப்போ கிடைக்க போகுதுன்னா இந்த ராகுவாலையும் கேதுவாலையும் பயிற்சி நடக்கும் போதெல்லாம் கிடைக்கும். சொந்த தொழிலை ஆப்ரேட் பண்ணக்கூடிய காலமாக இந்த ராகு கேது பயிற்சி இப்பொழுது தரப்போகிறது. ஒரு ஆளுக்கு பராக்கிரமம் என்று 6ஆம் இடம் என்பது பகை என்று சொல்லலாம், நோய் நொடி கூட சொல்லலாம். ஆனால் தொழிலையும் சொல்லணும் சாமி. இந்த டெம்பரவரியாக நாம் ஒரு லம்ப் அமௌண்ட்டு போட்டுட்டு அதில் நல்ல சூட்டபுளாக வேலை செஞ்சு ஒரு தொழிலை தொடங்க போகிறோம், அதில் நாம் வந்து வேலை செய்ய போகிறோம். வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை பகையாக இருந்தவை அனைத்தும் விலகும். தொந்தரவான விஷயங்கள் நம்ம வீட்டில் இருந்தால் அந்த தொந்தரவான விஷயங்கள்லாம் விலகப் போகுது. தேவையில்லாம மனக்குழப்பத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோமில்ல, நம்மளுக்கு என்ன நடக்க போகுது நாளைக்கு அப்படின்னு நினைக்கிறோமில்ல, அந்த மனக்குழப்பங்கள் நீங்க போகிறது. சூப்பராக இருக்க போகிறீங்க ஐயா. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனிமேல் வருகின்ற காலங்கள் இந்த ராகுவாலையும் கேதுவாலையும் ஏற்பட்டு வந்த துன்பத்திலிருந்து நீங்கள் விடுபடுவதை கண்கூடாக பார்க்கலாம். ஒரு மனுஷன் இந்த ராகுவாலையும் கேது இப்போ தான் இந்த பிரம்மாண்டத்தெல்லாம் கொடுத்துச்சு, அதுக்கு முன்னே கிடையாது இந்த ராகு கேது பற்றியெல்லாம். இப்போ ராகுவு நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய பாக்கியம் இது வரைக்கும் இல்லாமல் இருந்திருந்தால் சனி பகவான் என்ன கொடுப்பாரோ அந்த பாக்கியத்தை இப்பொழுது கொடுக்க போகிறார்.